மேம், samayapuram mariamman கேட்டவங்க எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, samayapuram mariamman ஐ பத்தி பேசுங்க, samayapuram mariamman ஓட history எல்லாம் என்னன்னு கேட்டு சொல்லுங்க. ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி samayapuram mariamman வந்து ஸ்ரீரங்கத்துல இருந்தாங்க, அவங்க எப்படி சமயபுரத்துக்கு கொண்டு வரப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கேட்டிருந்தாங்க. சோ மக்களுக்காக அதை தெளிவா சொல்லுங்களேன்.
Samayapuram மாரி, அதாவது இந்த உலகத்திலேயே எவ்வளோ தெய்வங்கள் இருந்தாலும் மக்கள் நலனுக்காக பட்டினி கடந்து விரதம் இருக்கிற தெய்வம் samayapuram மாரி. ஒரு நாள் வந்து திடீர்னு அந்த சிலை மட்டும் தீப்பற்றி எரிஞ்சிச்சு.
ஓகே.
எல்லாருக்குமே என்ன தெய்வ குத்தம் என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு இருந்த காலகட்டத்துல அந்த சிலை கிட்ட போய் பார்க்கும்போது தண்ணி ஊத்தி அணைக்கிறாங்க, முடியல.
ம்.
அசிரீதியா ஒரு சவுண்ட் வருது, என்ன இங்க இடத்துல இருந்து இடம் மாத்து, இந்த ஊர் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நான் தீர்த்து வைக்கணும், என்ன இங்கேருந்து இடம் மாத்து அப்படின்னு ஒரு சவுண்ட். அந்த அடி மேல அடி எடுத்து வச்சு போகும்போது இவன் வந்து யார் இது, எங்க போற, நில்லு நில்லுன்னு சொல்ல சொல்ல நடக்கவே துப்பாக்கி எடுத்து சுட்டுறாரு.
சாமிய.
ஆமா, சுட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த குண்டு வந்து ஒரு கட்டத்துக்கு போகும்போது பூவா விழுது அவங்க மேல.
ம்.
உடனே வந்து ஊர் மக்கள் துப்பாக்கி சத்தம் கேட்டு உயர்ச்சி ஓடி வந்தானே, ஐயோ எங்க எல்லசாமியை நீங்க சுட்டுட்டீங்க சுட்டுட்டீங்க, என்ன எல்லசாமி வா போலாம். போனா கருவறையில சாமி இல்ல. எல்லாரும் வியப்பா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒளி மாதிரி உள்ள வந்து சிலை இருக்கு. எல்லாம் காலில் விழுந்து கும்பிடுறாங்க, அம்மா நாங்க செய்யலம்மா தப்ப. அந்த க்ஷண நேரத்துல அந்த படைத்தளபதிக்கு கண் பார்வை போயிடுது. ஒரு சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா சித்திரை மாசம் ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை அம்மா வந்து அம்மாவை பாக்கிறதுக்கு போவா.
ஆமா.
தான் தாய் வீடு, தன்னோட தாய் வீடா அதை பாவிச்சு இங்கேருந்து போவாளாம்.
ஓகே.
போகும்போது அவ்வளோ சிரிப்பா இருக்குமா, முகம் மகிழ்ச்சியா இருக்குமா.
ஆ.
அங்க போயிட்டு அம்மாவை போய் பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு திரும்பி வரும்போது முகம் சோர்ந்துருமா.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாரும் விரும்பி கேட்ட samayapuram mariamman ஐ பத்தி தான் பார்க்க போறோம். samayapuram mariamman முதல்ல வந்து ஸ்ரீரங்கத்துல இருந்ததாவும், ஸ்ரீரங்கத்துல இருந்த mariamman எப்படி சமயபுரத்துக்கு போனாங்க அப்படிங்கிற கதையும், பட்டினி விரதம் இருக்கிறது, mariamman ஓட புராண கதை, mariamman ஏன் அவங்களுக்கு பேர் வந்தது, சமயபுரத்துல என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு நேயர் வந்து நம்ம கிட்ட கேட்டதுதான், samayapuram mariamman ஐ பத்தி எங்களுக்கு கேட்டு சொல்லுங்க, அவங்கள பத்தி தெளிவான புராண கதை எங்களுக்கு தெரியணும்னு சொன்னனால அவங்களுக்காக குறிப்பா இந்த காணொலி. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், samayapuram mariamman கேட்டவங்க எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, samayapuram mariamman ஐ பத்தி பேசுங்க, samayapuram mariamman ஓட history எல்லாம் என்னன்னு கேட்டு சொல்லுங்க. ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி samayapuram mariamman வந்து ஸ்ரீரங்கத்துல இருந்தாங்க, அவங்க எப்படி சமயபுரத்துக்கு கொண்டு வரப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கேட்டிருந்தாங்க.
உம்
சோ மக்களுக்காக அதை தெளிவா சொல்லுங்களேன்.
Samayapuram மாரி அதாவது இந்த உலகத்திலேயே எவ்வளோ தெய்வங்கள் இருந்தாலும் மக்கள் நல நலனுக்காக பட்டினி கடந்து விரதம் இருக்கிற தெய்வம் samayapuram மாரி.
அம்மனே விரதம் இருக்கும்.
ஆமா, ம தன்னை சார்ந்த மக்கள்கள் ஏன்னா மக்க மனித பிறவியா எடுத்த எல்லாருக்கும் உடனே எல்லாரும் நினைச்சுப்பாங்க திருச்சியில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சாமி விரதம் இருக்கு.
ஓகே.
மனிதனா பிறந்த எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பட்டினி விரதம் வருடத்துல கடைசி மாசமான மாசி கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் விரதம் இருக்காங்க.
ஓஹோ.
ஸோ இந்த mariamman அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய mariamman பார்த்துருக்கோம்.
ஆமா,
சீத்தல தேவியை பார்த்தோம், நிறைய பார்த்துருப்போம். எல்லா மாரியம்மனுக்கும் ஹெட்டு இவங்க தான்.
சமயபுர தாத்தா தான்.
ஆமா, பார்வதியோட அம்சத்துல ஃபர்ஸ்ட் எடுத்த வடிவம் மாரியம்மன்றது வந்து இந்த samayapuram மாரி தான்.
ம். ஓகே.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் கேட்டிருக்காங்க ஸ்ரீரங்கத்துல இருந்தவங்க எப்படி போனாங்க.
ம்.
இவங்களுக்கு மொத்தம் மூணு இடம் இருக்கு.
சரி.
அதாவது ஒரு ப பதினெட்டு பத்தொன்பது நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீரங்கத்துல நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணோம், சப்த மாதாக்கள், சப்த கன்னிகள்.
ஆமா, கன்னிகள். ஆ.
சப்த கன்னிகள்ல யாரு இருக்கா? மாதாக்கள் வந்து வைஷ்ணவி, பெருமாளுடைய அம்சத்துல வந்தவங்க தங்க.
ஆமா. ம்.
அங்க வந்து வைஷ்ணவி தேவியா ஒரு சிலை இருந்தாங்க.
ஸ்ரீரங்கத்துல.
ஆமா, அங்க இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாள் வந்து திடீர்னு அந்த சிலை மட்டும் தீப்பற்றி எரிஞ்சிச்சு.
சரி. ஓகே.
எல்லாருக்குமே என்ன தெய்வ குத்தம் என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு இருந்த காலகட்டத்துல அந்த சிலை கிட்ட போய் பார்க்கும்போது தண்ணி ஊத்தி அணைக்கிறாங்க, முடியல.
ம்.
அசிரீதியா ஒரு சவுண்ட் வருது, என்ன இங்க இடத்துல இருந்து இடம் மாத்து, இந்த ஊர் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நான் தீர்த்து வைக்கணும், என்னை இங்கேருந்து இடம் மாத்து அப்படின்னு ஒரு சவுண்ட். அப்போ அங்க இருந்த ஐயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜி எஸ் சுவாமிகள் அவர் தான் இருந்தார்.
சரி.
அவர் தான் இந்த சிலையை எடுத்துட்டு கிளம்புறாரு. சரி, அம்பாலே உத்தரவு சொல்லிட்டா சொல்லிட்டு நல்லா, அதாவது எப்படின்னா நெருப்பு கங்கத்துல இருந்துச்சு அந்த சிலை, அதை அணையவே ரெண்டு மூணு நாள் ஆச்சாம் இருந்தது.
பஞ்சலோகத்துல இருந்தனால தீ பிடிச்சிருச்சு.
உம் அதுக்கப்புறம் அதை தூக்குனாங்க.
ம்.
எடுத்துட்டு ஆஹ் அதுக்குண்டான சாப்பாடு அபிஷேகம் எல்லாம் பண்ணி உத்தரவு கேட்டு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது கண்ணனூர் சொல்லிட்டு அந்த ஊரை தாண்டும் போது வேப்ப மரக்காடு, அதை தாண்டும் போது சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வச்சுட்டு உட்கார்ந்து இளைப்பாறிட்டு தூக்குறாங்க, தூக்க முடியல.
ம். சாமி அங்க உட்காந்துருச்சு
உட்காந்துட்டா. என்னோட இடம் இதுதான் அப்படின்னு ஒரு குரல் வந்தானே அந்த இடத்துலதான் எல்லா மாரியம்மனும் அதுக்கப்புறம் தான் உருவெடுத்தாங்க. சீத்தல தேவி, சமய வேற மாரியம்மன்கள் எல்லாம் எல்லாத்துக்கும் aadi mariamman கோவில் அப்படின்னு அங்க இருக்கு.
கண்ணனூர்ல.
ஆமா, அதாவது samayapuram mariamman ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர், அது ஃபுல்லா வேப்பங்காடு.
ஓகே. ம்.
அந்த காடுல அம்பாளுடைய ச சாமி சிலை இருக்கு. ஸோ அந்த சிலையை வந்து வ- மக்கள் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி நடைபெற்றுட்டு இருந்துச்சு.
சரி.
ஆங்கிலேயர்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அதுல படைத்தளபதி வந்து இந்த ஊர் மக்களை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக எல்லாரையும் வீட்டுக்குள்ளேயே வச்சு அடைச்சாங்க.
ஆ.
அப்ப அடைப்பட்டு இருந்த காலகட்டத்துல வந்து இந்த ஆதி mariamman வந்து தினைக்கும் நைட்டு ஊரை காவ காப்பாங்க.
Okay okay.
ஊர் எல்லையில தானே அவங்க இருக்காங்க.
ஆமா.
ஸோ அப்படின்ற போது என்ன கொலுசு சத்தம் கேக்குது, அந்த படைத்தளபதி கேக்குறாங்க, என்ன கொலுசு சத்தம் கேக்குது, எல்லாருமே வீட்டுக்குள்ள தானே இருக்காங்க.
அப்ப யாரோ வெளியே நடந்துட்டு இருக்காங்க.
ஆமா, பார்த்தா ஒரு மஞ்ச புடவைய கட்டிட்டு பெரிய குங்குமத்தை வச்சுட்டு ரெண்டு கையில அக்னி சட்டியை வச்சுட்டு நடந்து போறாங்க.
ம். ஓ.
கால் வந்து அவ்வளோ மஞ்சள் பூசி அதுல ஒரு மருதாணி இழுத்து ஒரு கொலுசு போட்டு, அதாவது நித்திய சுமங்கலின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, நல்ல மஞ்சள் போட்டு அதுல மெட்டி போட்டு நடந்துட்டு வராங்க. அந்த கால் பாதமே அவ்வளோ அழகா இருக்காங்க.
ம்.
அந்த அடி மேல அடி எடுத்து வச்சு போகும்போது இவன் வந்து யார் இது, எங்க போற, நில்லு நில்லுன்னு சொல்ல சொல்ல நடக்கவே துப்பாக்கி எடுத்து சுட்டுறாரு.
சாமிய.
ஆமா, சுட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த குண்டு வந்து ஒரு கட்டத்துக்கு போகும்போது பூவா விழுது அவங்க மேல.
ம். ம்.
உடனே வந்து ஊர் மக்கள்லாம் துப்பாக்கி சத்தம் கேட்டு எழுந்துச்சு ஓடி வந்தானே, ஐயோ எங்க எல்லை எங்க எல்லசாமியை நீங்க சுட்டுட்டீங்க சுட்டுட்டீங்க, என்ன எல்லசாமி வா போலாம். போனா கருவறையில சாமி இல்லை.
ம்.
அப் எல்லாரும் வியப்பா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒளி மாதிரி உள்ள வந்து சிலை இருக்கு. எல்லாம் காலில் விழுந்து கும்பிட்றாங்க, அம்மா நாங்க செய்யலம்மா தப்ப. அந்த க்ஷண நேரத்துல அந்த படைத்தளபதிக்கு கண் பார்வை போயிடுது.
அச்சச்சோ! ம்.
அதுக்கப்புறமா அவர் கேட்கிறாரு, நான் தெரியாம மன்னிப்பு கேளுங்க எங்க சாமி கிட்ட, மன்னிக்க கூடியவ அவ, தாய் அவன்னா அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அன்னையிலேருந்து மூணாவது நாள் அவர் கண் பார்வை வருது.
ம்.
அதோட அவர் ஒரு லெட்டர் எழுதுறாரு, எந்த தெய்வத்தோட வேணா விளையாடுங்க, இந்த samayapuram இந்த ஆதி mariamman கோவிலை மட்டும் எந்த அரசாங்கமும் தொடுறதுக்கு உறுதி உத்தரவு கிடையாதுன்னு எழுதி வச்சுட்டு அவர் போயிட்டார்.
ம்.
ஆங்கிலேயர் போயிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கு அதுக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அம்பாள் வந்து வந்துக்கிட்டே இருக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மன்னன் வந்து இந்த கோவிலுக்கு யார் வந்திருக்கா, தசரதன் வந்து வழிபட்ட கோவில் இது.
ம். <clears throat> ம். ம்.
விக்ரமாதித்தன் வந்து அரசவையில உட்கா ராஜாவா உட்கார்ந்த போது வந்து வழிபட்டது. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மன்னர் வந்து, நான் இந்த போ போர்ல ஜெயிச்சிட்டேன்னா இந்த அம்பாளுக்கு நான் இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல ஒரு கோவில் கட்டுறேன், நல்லா பெருசா கோவில் எடுத்து கட்டுறேன் அப்படின்னா அவர் வந்து பதினேழாம் நூற்றாண்டுல அவர் போருக்கு போறாரு.
ஓகே. சரி.
ப ப இருபது வருஷம் கழிச்சு போர்ல ஜெயிச்சு வராரு. வந்த உடனே அங்கேருந்து இப்போ அஞ்சு கிலோமீட்டர்ல வந்து இந்த samayapuram அப்படின்னு சொல்லி இந்த அம்பால கோவில் எடுத்து வைக்கிறாங்க.
ம். ம்.
கோவில் எடுத்து வைக்கும் போது உத்தரவு கேட்குறாங்க.
இந்த சிலைய தான் கொண்டு போய் அங்க வச்சாங்களா?
இல்ல அதான் உத்தரவு கேட்குறாங்க, இந்த சிலையை தூக்கிட்டு போனா மூலிகைகளால அடைக்கப்பட்ட என்னோட உடம்பு தான் அங்க இருக்கணும், இங்க சிலையா நான் இங்கதான் இருப்பேன்.
ஆ.
அதனால இப்ப samayapuram மாரியில இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அபிஷேகம் கிடையாது, எதுவும் கிடையாது, வெறும் எண்ணெய் காப்பு மூலிகை காப்பு தான்.
ம்.
எப்படி மடப்புரத்து காளிக்கு வந்து முகம் இருக்கும், ஆனா சிலை அது, அந்த முகம் ஆனா ஒரு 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 வருஷமும் புதுப்பிப்பாங்க.
ம். <clears throat> சரி.
அதே போலதான் இந்த சமயபுரத்துக்கும் ஒவ்வொரு வருஷமும் மூலிகை கட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
சரி.
அதனால அவங்களுக்கு வந்து எண்ணெய் காப்பு மட்டும்தான்.
ஸோ வந்து இந்த மாதிரி சக்தி வாய்ந்தது. அதாவது தெய்வங்கள் இருக்காங்க, சில தெய்வங்களை உணர முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின்னா இந்த samayapuram மாரிக்கிட்ட போய் நின்னாலே போதும்.
ஓ!
மண் நல்ல குங்கும நிறத்துல ஒரு ஒரு அம்மா உட்கார்ந்து இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு கண்டிப்பும் இருக்கும் அந்த முகத்துல, கருணையும் இருக்கும், ஆளுமை தன்மையும் இருக்கும்.
ம்.
அப்படியே உட்கார்ந்து மங்கள க மங்களகிரியா உட்கார்ந்துருப்பாவ, மங்களேஸ்வரியா உட்கார்ந்துருப்பாவ.
ம், ம்.
அதான் சமயபுரத்து மாரி. இவங்களோட கதைகள்ல வந்து நிறைய கதைகள் நடந்திருக்கு. அந்த இடத்துல வந்து உண்மை சம்பவமாவே நடை அவங்க அவங்கள பத்தின விஷயங்கள் அந்த கோவில் சிற்பங்கள்ல இருக்கு. இன்னமும் வ பெயிண்ட்ல வரைஞ்சி வச்சிருக்காங்க.
ம், ம். சரி.
இந்த இடத்துல இவர் வந்தார். ஸோ Vikramadithan வந்து த அரசவையில உட்கார்றதுக்கு முக்கிய காரணமே samayapuram மாரி.
<clears throat> ம், ம், ம்.
அவர் வந்து இந்த தென்னகத்துல ஒரு அம்பாள் இருக்கா, அந்த அம்பாளை கும்பிடுங்க, மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா போங்கன்னு சொல்லும்போது அவங்க போய் நின்னது வந்து சம் விக்ரமாதித்தன் samayapuram மாரி கிட்ட.
samayapuram. ஆ, ஆ, ஆ. ம், ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தசரதன் தன்னோட வம்சம் தலைக்கணும், அதாவது புஷ்ட புத்திர காமேஸ்வரி யோகம் நடத்தினாரு. முருகரை கூப்பிட்டு ராமனை எடுத்துக்கிட்டாரு. ஆனா முருகரை கும்பிடுறதுக்கு முன்னாடி அவளோட அம்மாவை போய் கும்பிடு அப்படின்னா தசரதன் போய் அந்த மண்ணை மிதிச்சார்.
ஆமா. ம்.
ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கோவில்ல இன்னும் சிற்பங்கள் நிறைய இருக்கு. செவ்வாய் வெள்ளிக்கிழமை ரொம்ப உகந்தது அம்பாளுக்கு. ஒரு பொண்ணுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கா, ஒண்ணுமே இல்லை, செவ்வாய்க்கிழமை போங்க, அம்பாளுக்கு அர்ச்சனை செஞ்சு அந்த இடத்துல சரடை வாங்கி கட்டிட்டு வாங்க.
ம்.
அந்த சரடுக்கு ஒரு மகிமை இருக்கு. இந்த காலகட்டத்துல, இந்த சயின்டிபிக்கான காலகட்டத்துல இதெல்லாம் உண்மையானா கண்டிப்பா ப்ரூஃப் ஆனக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். இந்த காலகட்டத்திலும் தாலி கட்டிக்கிறவங்க இருக்காங்க தானே, அதுக்குண்டான மரியாதை கொடுக்கறவங்க இருக்கதான் செய்யறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்படிப்பட்ட தேவி அந்த அம்மா. அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா வருஷத்துல ஒரு மாசம் பட்டினி விரதம் இருக்காங்க. இந்த ஊர் மக்கள் வந்து நல்லா இருக்கணும், நல்லா ஆமா சிவனை நோக்கி தவம் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் வருஷம் வருஷம்.
ம். <clears throat> சமயபுரத்தாத்தா. ம். ம். ம்.
அப்ப இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாசி மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டுவாங்க. பங்குனி மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இதுல வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு வந்து வெறும் வெள்ளரி, கூழு, மோர் அந்த மாதிரி ஐட்டங்கள் தான், சாப்பாடே கிடையாது அம்பாளுக்கு. இது மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
சரி. ம்.
தெனை பவுடரு அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இந்த பூச்செறி விழான்னு இதுல, ஏன்னா அம்பாள் வந்து விரதம் இருக்காளே சோர்ந்துடுவாளோ அப்படின்னு மக்களா யோசிச்சு பூச்செறியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூல அலங்காரம். ஃபர்ஸ்ட் எது யாரு, அண்ணன்மார்கிட்டேருந்து ஸ்ரீரங்கத்துலேருந்து வரும் பூச்சேரிக்கு பூ அங்கேருந்து அனுப்பிச்சு வைப்பாங்க.
ம், ம்.
அந்த பூ தான் முதல் நாள் அலங்காரம் அம்பாளுக்கு. அந்த நாள் வந்து முகம் அவ்வளோ தங்க மாதிரி ஜொலிக்குமா அம்பாளோட முகம்.
ஆ. <clears throat>
So இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தர் சேவையா நடந்துட்டு இருக்குமா. சித்திரை மாசம் ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை வந்து, இல்லைன்னா ஒரு சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை, இல்லைன்னா சித்திரை மாசம் ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை அம்மா வந்து அம்மாவை பார்க்கறதுக்கு போவா.
ஆமா.
தான் தாய் வீடு அப்படின்னு.
ஸ்ரீரங்கத்துக்கு.
ஆமா, ஸ்ரீரங்கத்துக்கு இல்ல, aadi mariamman கோயிலுக்கு.
ஆ. ஓ!
Okay okay.
தன்னோட தாய் வீடா அதை பாவிச்சு இங்கேருந்து போவாளாம். போகும்போது அவ்வளோ சிரிப்பா இருக்குமா, முகம் மகிழ்ச்சியா இருக்குமா.
ஆ.
அங்க போயிட்டு அம்மாவை போய் பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு திரும்பி வரும்போது முகம் சோர்ந்துருமா. அம்பாளோட முகம் த சின் என்னது இது, அம்பாள் முகத்துல சிரிப்பே இல்லைன்றதை பார்க்க முடியுமா?
ம் ம்.
தாய் வீட்டை விட்டு வராங்கன்னு. எங்க தங்கச்சி சோர்ந்துருவான்ட்டு அவங்க வந்து உள்ள வரத்துக்காட்டியும் அண்ணங்கார சீர் அமைச்சிட்டு வரான். ஸ்ரீரங்கத்துல இருந்து சீர்லாம் வந்தானே பழையபடி அவரோட முகம் வந்து மலர்ந்து உள்ள எடுத்துட்டு போய் மூலவரை வைப்பாங்களாம். ஸோ இது வருஷ வருஷம் அம்பாளோட முகத்தை போட்டோவும் எடுத்து வைக்கிறாங்க.
சரி. ம் ம் ம்.
இந்த சிலைக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்றதையும் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பேற்பட்ட பூமி தோஷம், சொத்து அமையல, மண்ணு ஒரு சாகத்துக்காட்டி ஒரு கால் மனையிலையாவது நான் குடியிருந்துடணும், சொந்த வீட்டுல இருந்துடணுன்றவங்களுக்கு இது வந்து மண்ணு சார்ந்த இடம், நிலத்து பூமி யோகத்தை தரக்கூடிய இடம். பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து கண்டிப்பா வளரணும், டிசிப்ளினா வளரணும், நல்லவங்களா வளரணும் அப்படின்றதுக்கு வந்து குழந்தைய தூக்கிட்டு போய் அம்பாள் முன்னாடி வச்சு அந்த தீர்த்தம் கொடுப்பாங்க.
ம் ம்.
தீர்த்தம் வாங்கி குடிக்க வச்சு கூட்டிட்டு வருவாங்க. ஸோ உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலா சொல்லணும் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ்டு, பெண்களுக்கு இருக்கக்கூடிய க கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அந்த மூலிகை காப்பு நீரை குடிக்கும் போது அதோட விஷயங்கள், அதாவது ஒரு சில பெண்களுக்கு கர்ப்பப்பை சுருங்கி இருக்கும், ஒரு சிலருக்கு வளர்ந்துருக்காது, ஒரு சிலருக்கு ஒரு திரை இருந்திருக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப சொல்லணும்னா பிசிஓடி இதெல்லாம் சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியாமலே இருப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த மூலிகை தண்ணி குடிக்கும் போது அதோட ரிசல்ட் வந்து அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் என்னன்றதை தெரிவிச்சு கொடுத்துரும்.
கண்டிப்பா.
ஸோ இந்த samayapuram மாரி அப்படின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அம்பாள் உட்கார்ந்து கையில நீட்டா ஒரு அருவாளை வச்சுட்டு உட்கா எப்பேற்பட்ட கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கட்டுமே, ரெண்டு பேரும் பிரிய போறீங்களா, கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்க நின்ன நேரத்துல மனசு மாறினவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஸோ samayapuram mariamman க்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கு.
ஆமா
அந்த ஸ்ரீரங்கத்துல இருக்க வைஷ்ணவி அம்மன் தான் ஆதி மாரியம்மனா கொண்டு வந்து வைக்கிறாங்க. அங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல தான் அந்த மாரியம்மனோட இதுல தான் வந்து மூலிகை காப்புல வந்து samayapuram சமயபுரத்தம்மா வந்து காட்சி அளிக்கிறாங்க.
ஆமா.
ஸோ சமயபுரத்தம்மா கிட்ட இவ்வளோ ஸ்டோரி இருக்கு. mariamman சொன்னோன்னே எல்லா mariamman மாதிரியும் நினைப்போம்.
ஆஹ்
ஆனா வந்து இதுல இவங்க இத்தனை ரூ வைஷ்ணவியா இருந்து ஆதி மாரியம்மனா இருந்து அடுத்து இங்க சமயபுரத்தம்மாலா வந்து வருஷத்துக்கு ஒரு மாசம் ஃபுல்லா மக்களுக்காக பட்டினி விரதம் இருந்து மக்களை காப்பாத்துறாங்க.
உம் ஆமா.
எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சமயபுரத்தம்மா கிட்ட போனா தீந்துரும். அப்பேற்பட்ட விக்ரமாதித்தனும் சரி தசரத மகாராஜாவும் வந்துட்டு சமயபுரத்து mariamman கிட்டதான் வந்து நின்று வழிபட்டு இருக்கிறாங்க.
வழிபட்டாங்க.
நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ samayapuram mariamman ஐ பத்தி கேட்டவங்களுக்கும் இந்த விஷயம் நல்லா தெளிவா தெரிஞ்சிருக்கும்.
உம்
உம் என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் இது வந்து ரொம்ப தகவலாக இருந்திருக்கும். அடுத்து எந்த கடவுளை பத்தி நம்ம பேசலாம்னு மக்கள் சொல்லுவாங்க, அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.